ஒன்றெல்லாம் பண்ணி
தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பாயுது சார்?
தண்ணி எட்டு நாளும் அதிகபட்சமாக எட்டு நாளுக்கு ஒரு தடவை பாய்ஞ்சிரும்.
எட்டு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ கொடுக்குறோம்.
தண்ணிக்கு குறை இல்லை.
ஆ,
ஈரம் இருக்க பாஞ்சிரும்,
ஈரம் இருக்க இருக்க பாயுதா?
கீழே பாஞ்சிரும்.
அந்த மாதிரி கொடுக்க வேணாம் சார். இந்த வாடலுக்கு மட்டும் நீங்கள் மற்ற மரத்துக்கு எப்படி கொடுத்தாலும் சரி, இந்த வாடல் வந்த மரத்துக்கு வந்து தண்ணியை நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறமா கொடுக்க ஆரம்பிங்க.
ம் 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 அப்படியா?
ஆமாம், வாடலுக்கு வந்து தண்ணி வந்து அதிகமாக இருந்துட்டு இருக்கவே கூடாது. காய்ச்சலும் கா பாய்ச்சலுமாக தான் கொடுக்கணும்.
ம் ம்
அதனால இதை ஃபுல்லாகவே காய விடுங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தண்ணியை கொடுங்க.
ம்
அந்த மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு இது கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகும்.
ம்
பெயிண்டில் போட்டு விட்ருவோமா?
இது என்னோட இதுக்கு தான். மொத்தம் எத்தனை மரம்னு வாடகைக்கு மட்டும் நான் கவுண்ட் பண்ணிக்கிறேன்.
வேணும். சரி
மற்றது நீங்கள் மொத்தமாக கவுண்ட் பண்ணுறது பண்ணிக்கோங்க.
சரி, நானுமே இதையே மட்டும் பண்ணிக்கிறேன்.
சரி, ஓகே சார்.
ம் சரி, ஓகே.
We ஒன்று போட்டுக்கோங்க வாடலுக்கு.
அடுத்தது அந்த மரத்துக்கு போங்க.
இதுக்கு போர்டாக் கலவை அந்த மாதிரி எதுவும் அடிச்சிருக்கீங்களா என்ன?
போட்ட கலவை எல்லாம் அடிக்கலை.
அடிக்கலை.
ம் அதெல்லாம் அடித்து ஒரு காலகட்டம் மரத்தை விட்டுட்டேன் எல்லாம்.
சரி, இந்த மரத்துக்கு அடிக்கலாம்.
சரி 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 சார். யார் இந்த மாதிரி மரத்துலலாம் குத்தி குத்தி வச்சிருக்கா? அந்த மாதிரிலாம் குத்தவே கூடாது. மரத்தை காயப்படுத்தவே கூடாது வாடல் வந்துருச்சுன்னா.
ம்
சார், இந்த மரம் கொஞ்சம் சிவியர் கண்டிஷனுக்கு வந்துருச்சு.
நல்ல காப்பு வாய்த்த மரம்.
ஆ
இந்த மரம் பிரச்சனை இல்லை. அந்த மரத்துக்கு நம்ம மெடிசன் வந்து கொடுத்தே நம்ம ஃபாலோ பண்ணிடலாம்.
ரெடி பண்ணிடலாம், ரெடி பண்ணிடலாம். இது
இப்போ இதுக்கு வந்து நம்ம இதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம் ம்
இதுக்கு நான் மெடிசன் தந்துடுறேன். என்ன மெடிசன் அப்படின்னா சூடோமோனாஸு, ட்ரைகோடர்மா விரிடி இதை தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஆனால் ஒரு வருஷத்துக்கு கண்டினியூவாக கொடுத்தாகணும்.
ம்
எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன்.
ம்
இப்போ இந்த வாடல் மரம் வந்திருக்கு. இப்போ இந்த வாடலில் இப்போ உங்களுக்கு இது வரைக்கும் நமக்கு வடியுதுன்னு வைங்க, கிட்டத்தட்ட அஞ்சு அடி.
ஆ ஆ தலைக்கு சொல்கிறேன்.
இந்த அஞ்சு அடிக்குள்ளே தான். ஆமாம், இந்த அஞ்சு அடிக்குள்ளே தான் வடியும்.
ஆ ஆ ஆ
அதுக்கு மேலே இது வலிகிறது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே போகும். மேலே ரொம்ப உச்சிலெல்லாம் வலியுது அப்படின்னா அதெல்லாம் இந்த சோப்பு புண்ணு உண்டு வண்டு பொக்குது இல்லை, அந்த வண்டு பொத்து உங்களுக்கு வடியும்.
ம்
இப்போ இதில் இந்த மாதிரி வடியுது அப்படின்னா இது ஃபுல்லாகவே வாடலில் தான் வரும். இப்போ இதுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ சாணி எடுத்துக்கோங்க. ஐம்பது மில்லி சூடோமோனாஸ், ஐம்பது மில்லி இது ட்ரைகோடர்மா ரெடி, இல்லை அப்படின்னா பேசிலஸ் சப்டிலஸ்.
அது அப்ளை பண்ணேன்.
ஆ
ஐம்பது மில்லி
பேசிலஸ் சப்டிலஸ்.
ஆனால் சாணியில் கலந்து தேய்க்கலையே தவிர
ஆ
பேசிலஸ்
உள்ள கீழே அப்ளை பண்ணி விட்டேன்.
Bacillus subtilis.
Subtilis.
இதுதான் நான் பண்ணலை. இது என்ன பேர்?
இது பேசிலஸ் சப்டிலிஸ் அந்த பேஸ்ட் மாதிரி இப்போ இந்த அச்சடிக்கு நம்ம ஒட்டி விட்டோம் அப்படின்னா அந்த வடிகிறது அப்படியே முதல்ல நிற்க உள்ளே நிற்க ஆரம்பிக்கும்.
ஒட்டுறதுக்கு. ம்
அந்த அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பூஞ்சான தாக்குதல் வருது இல்லை, அந்த பூஞ்சான தாக்குதலால தான் உங்களுக்கு அந்த வடிகிறது. ஸோ முதல்ல இதை நம்ம கொடுக்குறப்ப ஒரு பூஞ்சான கொல்லியை நம்ம கொடுக்குறோம். இப்போ இப்போ நம்ம கொடுக்குறப்ப அந்த பூஞ்சானங்கள் எல்லாம் சாக ஆரம்பிக்கும்.
ம்
ஆல்ரெடி அந்த தீமை செய்கிற பூஞ்சானங்கள் அது செத்ததுக்கு அப்புறமா தான் கீழே உள்ளது கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும்.
ம்
இது ரெண்டுத்தையும் அஞ்சு கிலோ சாணியில் கலந்துக்கிட்டு ஒரு கால் கிலோ மஞ்சத்தூள் மரத்தில் வந்து இந்த அஞ்சு அடிக்கு பேஸ்ட் மாதிரி அப்படியே கலந்துட்டு அப்ளை பண்ணி விடணும்.
ம் ம்
ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அது பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆறு மாதமும் நீங்கள் கீழே பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி கொடுக்கணும். தண்ணியை வந்து நல்லா காய விட்டுறணும் மரத்தை. இடம் வந்து நல்லா காஞ்சிடணும். அதுக்கப்புறமா தான் அடுத்த தண்ணியை பாய்ச்சணும். அப்படி தண்ணியை நீங்கள் பாய்ச்சுறப்ப இந்த பேசிலஸ் சப்டிலிஸில் பத்து மில்லியும் சூடோமோனாஸில் பத்து மில்லி கலந்துட்டு கீழே தண்ணி ஊற்றுறப்ப எப்போவுமே நீங்கள் தண்ணி பாய்ச்சுறப்ப ஒவ்வொரு தடவையும் கீழே ஊற்றிட்டியா அப்படின்னா ஒரு வருஷத்தில் மரம் வந்து உங்களுக்கு க்யூர் ஆக ஆரம்பிக்கும்.
தண்ணியை பாய்ச்சிய பிறகு
ஆ தண்ணி பாய்ச்சி வட்டை பாய்ச்சி எடுத்துக்கோங்க.
ம்
இந்த தண்ணி வந்து மற்ற மரத்துக்கு பாயக்கூடாது.
ஓகே,
அது போகாத எல்லா மரமும் பாத்தி கட்டியாச்சு.
நல்லா கட் பண்ணி வச்சிடலாம்.
அதுக்கு தான் வட்டை பாத்தி போட்டு
ஆ
எனக்கு மொத்தமாக பாஞ்சிச்சு.
பாய்ச்சுறோம்.
ஆ
அதுக்கு இது வந்ததுக்கப்புறம் எல்லாம் கட் சரி வந்ததுக்கு சொல்லியிருக்கீங்க.
ம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் இந்த சூடோமோனாஸ் ஒன்று கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதை மாதத்துக்கு ஒரு தடவை எல்லா மரத்துக்குமே கம்பல்சரியாக அஞ்சு மில்லி கொடுத்தா போதும்.
வராமல் இருக்கிறதுக்கு என்ன ப்ரிகாஷன் என்ன? ம் ஆமாம். என்ன அளவு? என்ன அளவு?
வராத மரம் எல்லாத்துக்கும்.
அஞ்சு மில்லி. எப்படி கலக்கணும் அது?
நீங்கள் தண்ணி பாய்ச்சுறீங்கல்ல, தண்ணி பாய்ச்சுறப்ப இப்போ ஒரு இரநூத்தம்பது மரம் இருக்குது அப்படின்னா ஒரு மரத்துக்கு அஞ்சு மில்லி கணக்கில் மெடிசனை கணக்கு பண்ணிக்கிட்டு ஒரு மரத்துக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றுற மாதிரி நம்ம பார்த்துக்கணும்.
ஆமாம். ம் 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 ஓகே.
இப்போ ஒரு ஐம்பது மரம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது மில்லி மருந்து தேவைப்படும்.
ம்
அதை வந்து நீங்கள் ஒரு தண்ணியில் கலந்துக்கிட்டு ஒரு மரத்துக்கு ஒரு லிட்டர் கணக்கில் எடுத்து ஊற்றி விட்டா போதும்.
ஆ
இது வந்து வராத மரத்துக்கு. வந்த மரத்துக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கேர்.
எந்த இந்த
வராத மரத்துக்கு நீங்கள் சும்மா நார்மலாக கொடுத்தாலே போதும்.
வந்த மரத்துக்கு இந்த காம்பினேஷன், வராததுக்கு அது.
ஆமாம் ஆமாம் சார்.
ம்.